கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம். அங்கே நாம் பார்க்கும் பொழுது பதினைந்தாவது வசனத்தை நாம் தியானம் பண்ணுவோமாக. அப்பொழுது பரிசேயர் போய் பேச்சிலே அவரை அகப்படுத்தும்படி யோசனை பண்ணினார்கள். அவர்களுடைய பேச்சில் எப்படியாவது குற்றம் கண்டுபிடிக்கணும், அவரை அதை வலையில் சிக்க வைக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணுறான். அப்போ அவங்க வந்து அந்த பரிசேயர்கள் வந்து ஒரு நாணயத்தை எடுத்துக்கிட்டு வந்து ராயனுக்கு வரி செலுத்துவது நியாயமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பொழுது அவர்களுடைய துர்க்குணத்தை அறிந்து அவர்கள் பேச்சை பார்த்துட்டு இங்கே கொண்டுட்டு வாங்க, நாணயத்தை கொண்டுட்டு வாங்க, என்னை நீங்கள் வந்து குற்றம் கண்டுபிடிக்க நீங்கள் நீங்கள் வந்திருக்கிறீங்க, அதனால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த இதனோட மேலெழுத்து யாருடையது அப்படின்னா இது ராயனுடையது. அப்போ ராயனுடையதே ராயனுக்கு செலுத்துங்க, இன்னொரு பக்கம் தேவனுடையது, அப்போ தேவனுடையதே தேவனுக்கு செலுத்துங்க அப்படின்னு க்ளீனாக சொல்லி அனுப்பிச்சார். அவன் அப்படியே போயிட்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு ராஜா மந்திரியோடு அவர் வெளியில் போயிட்டுருக்கார், காட்டுக்கு போயிட்டுருக்கார். போகும்போது இவருக்கு தண்ணி தாகம் அதிகமாகிடுச்சு. ஐயோ தண்ணி இல்லையே, ஐயோ தண்ணி இல்லையேன்னு ரொம்ப அவசரப்படுறாரு. அப்போ அந்த வழியாக ஒரு குருடன் வந்துக்கிட்டு இருந்தான். எப்பா இந்த அவன்கிட்ட ஏதாவது தண்ணி கேளுப்பா அப்படின்னு. அவன் வந்து என்னப்பா ஏதாவது தண்ணி இருக்குமாப்பா குடிக்கிறதுக்கு? இல்லை சார், கொஞ்சம் இருங்க வெயிட் பண்ணிட்டு பார்த்துட்டு அவன் நாலா பக்கமும் ஒரு பக்கம் பார்க்குறான், இந்த பக்கம் பார்த்துட்டு அப்படிங்கிறான், இந்த பக்கம் பார்த்துட்டு ம் அப்படிங்கிறான், இந்த பக்கம் பார்த்துட்டு ம் ஆ இந்த பக்கம் வந்து தண்ணி இருக்குது சார். எப்படிப்பா கண்டுபிடிச்சேன்? நீ குருடனாச்சே எப்படி கண்டுபிடிச்சேன்? சார் குளிர்ந்த காற்று வீசுது, அங்கே ஏரி குளம் இருந்தால் தான் அதுலேருந்து காற்று வீசும், அதனால் கண்டுபிடிச்சேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷப்பா, எப்படா கண்டுபிடிச்ச? சார் எங்களுக்கு கண்ணு குருடாக இருந்தாலும் இன்னொரு அவயவங்கள் வேலை செய்யும்படி கடவுள் வந்து எங்களுக்கு அந்த அந்த கிருபையை கொடுத்துருக்காரு சார் அப்படின்னு சொன்னான். அப்போ இவனை கூப்பிட்டு மந்திரியை கூப்பிட்டு இவனுக்கு அரண்மனையில் அழைச்சிட்டு போய் பிச்சை சோறு போடு அப்படின்ட்டான். சரி, அழைச்சிட்டு போனாங்க. அப்போ அங்கே வந்தவுடனே அரண்மனைக்கு மூணு முத்து வியாபாரி வந்திருந்தாங்க. மூணு முத்து வியாபாரி வந்து அவங்க இந்த முத்து மூணு முத்து வியாபாரியும் இதை நல்லா வாங்கிக்கோங்க சார், இது அருமையானது அப்படிங்கிறாங்க. சரி, இதை நான் செக் பண்ணிட்டு தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இந்த க தண்ணியை கண்டுபிடிச்சானே அந்த அந்த குருடனை கூப்பிடு அப்படின்னு. அந்த குருடன் வந்து மூணு முத்துக்களையும் ஒவ்வொரு முத்துக்களையும் கையில் வாங்கிக்கிட்டு அவன் பா பார்க்குறான். பார்த்துட்டு இந்த முத்து நல்லா இருக்குது, இந்த முத்து நல்லா இருக்குது, இந்த முத்து சரியில்லை அப்படின்ட்டான். எப்படிப்பா கண்டுபிடிச்சேன்? அந்த சூரிய வெளிச்சம் படும்போது அந்த முத்தில் ஒரு கோடு விழுவும், ஆனால் இதில் இல்லை அப்படின்னா. என்னடா இவன் இப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்ட்டு அதை செக் பண்ணோம்னா அதே மாதிரியே இருக்குது. சரி, என்ன செஞ்சிட்டான்? சரி, இவனுக்கு அரண்மனையில் கூப்பிட்டு உட்கார வச்சு நீ பிச்சை சோறு போடு அப்படின்ட்டான். அப்படின்னு சரி அவனுக்கு பிச்சை சோறு போட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பிச்சைக்காரனை கூப்பிட்டு, சரி நம்மளை பற்றி ஏதாவது சொல்லுவான்னு அப்படின்னு சொல்லி, சரி என்னை பற்றி ஏதாவது சொல்லுப்பா. சார் உன்னை பற்றி சொல்ல முடியாது ராஜா. லே சொல்கிறா சாமி, சொன்னா நீ கோச்சுக்கோ அப்படின்னா. சொல்லு, நான் கோச்சிக்க மாட்டேன் அப்படின்னா. நீ ஒரு பிச்சைக்காரன் அப்படின்ட்டான். அப்படியா, என்னடா திடீர்னு? டேய் என்னை போய் பிச்சைக்காரன் அப்படிங்கிற எப்படா சொல்கிற அப்படின்னா. நீ போய் உங்கள் அம்மாவை கேளு அப்படின்னு. உங்கள் அவங்க அம்மாவை போய் கேட்டான், நான் பிச்சைக்காரனாம்மா? ஆமாப்பா, எல்லாம் வீட்டில் பொம்பளை பிள்ளையாக பிறந்துக்கிட்டு இருந்தது. என் பொம்பளை பிள்ளையை கொடுத்து போய் ஒரு ஆளுக்கிட்ட பிச்சைக்காரன்ட்ட கொடுத்துட்டு அங்கேருந்த ஒரு ஆம்பளை பிள்ளையை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை தான் உன்னை அரண்மனையில் வச்சு வளர்த்தேன். அதனால் நீ பிச்சைக்காரன்னு உனக்கு பேர் அவன் சொல்லியிருக்கிறான். அப்படியாம்மா? டேய் எப்படா என்னை நீ பிச்சைக்காரன்னு நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு சொன்னான். நீ ஒவ்வொரு முறையும் நீ பேசும்போது நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ தண்ணி உனக்கு கண்டுபிடிச்ச உடனே கொடுத்த உடனே நீ அவனுக்கு பிச்சை சோறு போடணும்ல, முத்தை நான் கண்டுபிடிச்ச உடனே பிச்சை சோறு போடணுன்னு சொன்னல, உன் பேச்சிலே உன்னை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் இயேசுவை குற்றவாளி கூண்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பொழுது பேதுரு அங்கே வெளியில் தூரமாக போயிட்டு பின்னால் அப்படியே நின்றுட்டான். நின்ன உடனே அங்கே இருந்த எல்லா சகோதரிகள்லாம் இவன் இயேசுவோடு கூட இருந்தவன் அப்படின்னு சொன்னான். இல்லை இல்லை எனக்கு சத்தியமாக தெரியாது அப்படின்ட்டான். அப்புறம் மண்டபத்துக்கு போனவுடனே இவன் நசரேயனாகிய இயேசுவோடு கூட இருந்தான் அப்படின்னா, இல்லை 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 எனக்கு தெரியாது அப்படின்ட்டான். மூன்றாவது முறையும் அவன் இயேசுவுக்கு இயேசுக்கு இயேசுவோடு இருந்தவர்களில் இவனும் ஒருவன் அப்படின்னா. எப்படி சொல்கிறேன்? உன் பேச்சு கண்டுபிடிச்சிருச்சு, உன் பேச்சு நீ இயேசுவோடு இருந்த. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அவனுடைய பேச்சு அவனை கண்டுபிடிச்சு. ஏன்? இயேசுவோடு இருந்தவர்கள் அவர்கள் பேச்சு வித்தியாசமாக இருந்தது. எஸ்தரின் புஸ்தகம் மூணாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தில் ஒருவித ஜனங்களெல்லாம் யூதர்களுடைய ஜனங்கள், அவருடைய பேச்சும் பார்வையும் வித்தியாசமாக இருந்தது. நீங்களும் நானும் இயேசுவோடு இருக்கும்போது நம்முடைய பார்வை பேச்சு எல்லாம் வித்தியாசமாக மாறட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவைகளை சந்திங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.